அனைவருக்கும் வணக்கம். Selvanvani சேனல் உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் தான். நான் வந்துட்டு போன வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம்னா என்ன, அது எத்தனை வகைப்படும், இலக்கணம் தமிழ் இலக்கணத்தை வந்துட்டு எதனால் வந்துட்டு நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் சொல்லியிருப்பேன். அதில் முதல் வகையான ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குது. எழுத்து இலக்கணம், பொருள் இலக்கணம், சொல் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அது முதல் இலக்கணமான எழுத்து இலக்கணம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மொழிக்கு முதற் காரணமாய் அணுத்திரளின் காரியமாய் இருப்பது எழுத்தாகும். நம்ம மொழிக்கு நம்ம மொழி நம்ம பேசுகிறோம், அந்த மொழியை வச்சு தான் எழுதவும் செய்கிறோம். அந்த மொழிக்கு முதற் காரணமாய் காரியமாய் இருப்பது எது? எழுத்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒலிக்கப்படுதல். ஒலிக்கப்படுதல் அப்படின்னா உச்சரிக்கப்படுதல். அதாவது நம்ம வாயிலேருந்து வர வார்த்தைகள் உச்சரிப்பு, அதுதான் வந்துட்டு எலி ஒலி எழுத்து என்றும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்படுதல் வரி எழுத்து. அதாவது நம்ம எழுதுறது தான் வந்துட்டு வரி எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி இது எழுதியிருக்குல்ல, இதான் வந்துட்டு வரி இல்லை எழுத்து என்றும் கூறப்படும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்று நாற்பத்தேழு ஆகும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டச் விட்டு போயிருக்கும், சிலருக்கு டக்குன்னு ஞாபகம் வர. தமிழ் எழுத்துக்கள் எத்தனைன்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறவங்களே வந்து பார்த்துருக்குறேன். நம்ம ஆழமாக இதை வந்து நம்மளாம் மறக்கக்கூடிய விஷயமே இல்லை. ஆனாலும் இருநூற்று நாற்பத்தி ஏழு ஆகும். அது என்னென்ன பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து பனிரெண்டு. உயிரெழுத்து பன்னிரெண்டு எது எதுன்னு சொல்லி சொல் சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம மறக்க மாட்டோம். அ ஆ இ சொல்கிறோம் இல்லையா, அ ஆ இ உ ஏ ஐ ஓ ஓ ஔ, அந்த அக்கு வராது. அது இல்லாமல் சேர்த்துட்டு பனிரெண்டு உயிரெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. மெய்யெழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு புள்ளி வச்சு வருதுல்ல, கா போட்டு புள்ளி வச்சு அது மெய்யெழுத்து இல்லையா? அந்த மெய்யெழுத்துக்கள் வந்துட்டு அது மெய்யெழுத்துக்கள் நான் எழுதி காமிக்கிறேன் பாருங்க. மெய்யெழுத்துக்கள் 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 வந்துட்டு அந்த புள்ளி வச்சுட்டு வர்றதுதாங்க. அதான் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, இட்டு, இன்னு, இது இப்படியே நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இதான் வந்துட்டு மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. இது உங்களுக்கு ஞாபகம் வருதா? நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம படிச்சுட்டே இருப்போம். காக்கா, கிக்கி, குக்கு, கெக்கே, கை, கொக்கோ, கௌ அந்த மாதிரி வரும்ல. அப்புறம் காக்காக்கு அப்புறம் என்ன என்னது வருவீங்க? ஞா ஞா ஞி ஞி நு நு நே நே நை அந்த மாதிரி. அதுதான் வந்துட்டு உயிர்மெய் எழுத்துக்கள். அதில் வந்துட்டு இரநூத்தி பதினாறு. ஆயுத எழுத்து ஒன்று. அதாங்க மூணு மூணு முட்டை மாதிரி போட்டு ஒன்று வரும்ல. அ ஆ இ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு. அந்த அக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. இதான் வந்துட்டு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. நல்லா பார்த்துக்கோங்க என்னென்ன இதுன்னு. இரநூத்தி நாற்பத்தேழு என்னென்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னது வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து. உயிரெழுத்து உயிரெழுத்து வந்து எத்தனை? பன்னெண்டு. இது குழந்தைங்களுக்கு நான் வந்து பெ மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தான் வந்துட்டு நான் இப்படி வந்துட்டு சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். அந்த உயிரெழுத்துன்னு டக்குன்னு நம்ம உயிரெழுத்து பன்னெண்டுனாலே நமக்கு என்ன ஞாபகம் வந்துடணும்? நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படித்தது அ ஆ இ வந்துட்டு நம்ம மறக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது? மெய்யெழுத்து பதினெட்டு. மெய்யெழுத்து பதினெட்டு. மெய்யெழுத்து அப்படின்னு நம்ம ஞாபகப்படுத்தப்ப என்ன வந்துடணும்? மெய்யெழுத்து அப்படின்னு சொல்லி வ வரப்போ என்னது வந்துடணும்? அந்த பதினெட்டு. பதினெட்டு என்னென்னது? இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, அந்த பதினெட்டு வந்துட்டு மெய்யெழுத்து நமக்கு ஞாபகம் வந்துடணும். நம்ம கா போட்டால் புள்ளி வைப்போம்ல, அதுதான் மெய்யெழுத்து அப்படின்னு நமக்கு ஞாபகம் வந்துடணும். அடுத்து என்னது? உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து அப்படின்னா என்னன்னு நம்ம படிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர்ஸ்லாம் வந்து அப்பா அம்மாலாம் வந்துட்டு நம்ம படிக்கையிலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா அப்படியே ராகம் போட்டு சொல்லி தருவாங்க. கா கா கீ கீ கூ கூ கே கே கை கோ கோ கௌ இக்கு அப்படி சொல்லுவாங்க. உயிர் மெய் எழுத்து. அப்போ ஞா ஞா ஞி ஞி ஞு ஞு ஞ ஞ அதுதான் வந்துட்டு அந்த அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா தெரியும். வேணா உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா ஒரு புக்கு வ அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் புக்கு இல்லைன்னா எல்கேஜி யூகேஜி புக்லாம் பின்னால் கொடுத்துருப்பாங்க. அதை கவுண்ட் பண்ணி பார்த்து எண்ணி பார்த்துக்கோங்க. அது இரநூத்தி பதினாறு. அப்புறம் என்னது? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தில் வந்து அது அக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூணு இது மட்டும் வரும்ல, அது அக்கு மட்டும் ஆயுத எழுத்து. அப்போ எத்தனை வரும்? இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இதுதான் வந்துட்டு தமிழ் எழுத்துக்கள்.
நான் சும்மா ரஃப்பாக எழுதியிருக்கேன். அதாவது வீடியோவை எடுத்துகிட்டு இதை எழுத முடியல, ஆனாலும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேண்டி நான் வந்துட்டு எழுதியிருக்கேன். தமிழ் எழுத்துக்கள்னு சொல்லி இந்த இடத்துல ஹெட்டிங் போடணும். தமிழ் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு எழு எழுதிக்கோங்க. நான் ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி சொல்கிறேன். ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். நான் ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம அதை பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ வந்து எழுத்து வந்து எதுக்காக வேண்டி எழுத்து வருது, எழுத்து வந்து தம் தமிழ் எழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்துட்டு அதுலேயே இரண்டு வகையாக இருக்குது. மொத்தம் இரநூற்றி நாற்பத்தி ஏழு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் என்று இரு வகையில் இருக்குது. முதல் எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் என்ற இரு வகைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்களில் வந்துட்டு முதல் எழுத்துனா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் நம்ம சொன்னோம்ல, அந்த இரநூத்தி நாற்பத்தேழை சுற்றி சுற்றி தாங்க வரப்போகுது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் எழுத்துல முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு ரெண்டு வகைப்படும். அதில் வந்து நம்ம வந்துட்டு முதல் எழுத்துல என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். உயிர் எழுத்து பன்னிரெண்டு, அதான் சொன்னோம்ல அ ஆ இ, அதை மறந்துடாதீங்க, அதுதான் வந்துட்டு முக்கியம். உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, அதுவும் கா போட்டு புள்ளி வச்சா வரும். அப்படி சொன்னால் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். இக்கு இங்கு அந்த மெய்யெழுத்து பதினெட்டு. அப்புறம் வந்து குறில் அஞ்சு, குறில் அஞ்சு நெடில் ஏழு. இதழ் இது வந்து முதல் எழுத்துல வருது. மெய்யெழுத்துல வல்லினம் ஆறு, மெல்லினம் இடையினம் ஆறு. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்துட்டு என்னது முதல் எழுத்துக்கள். குறில், குறில்னா வந்துட்டு என்ன சொல்றது, கா குறில், கா நெடில் அந்த மாதிரி வருது தான், சரிங்களா? வல்லினம், மெல்லினம், இடையினம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்களில் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றா நான் வந்துட்டு ஒவ்வொரு நாள் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்கலாம். இப்போ முத திரும்பவும் சொல்கிறேன், முதல் எழுத்துக்கள் என்னென்ன இருக்குது? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, குறில் ஐந்து, நெடில் ஏழு, வல்லினம் ஆறு, மெல்லினம் ஆறு, இடையினம் ஆறு. இதெல்லாம் என்னது? தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்துக்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களில் சார்பு எழுத்துக்கள். நம்ம தமிழ் எழுத்துக்களை ரெண்டு வகை சொன்னோம், முதல் எழுத்து, சார்பு எழுத்து. இப்போ முதல் எழுத்துக்குள்ளதெல்லாம் பார்த்துட்டோம். சார்பு எழுத்துக்கள் உள்ளது எது எது பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போ திரும்பவும் சொல்கிறேன். அதாவது தமிழ் எழுத்துக்களில் வந் தமிழ் எழுத்து வந்துட்டு முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு இருக்குது. நம்ம முதல் எழுத்துல உள்ளதெல்லாம் பார்த்துட்டு சார்பெழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்தும். இப்போ நம்ம தமிழ் எழுத்துக்களில் வந்துட்டு முதல் எழுத்துக்களில் வர உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்து, முதல் எழுத்துக்களில் வர உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், குறில், நெடில், வல்லினம், மெல்லினம், இடையினம். அதே மாதிரி சார்பெழுத்துக்களில் உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதை பற்றி நான் உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றா நாளைக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி எழுத்துனா என்ன, அப்புறம் வந்து எழுத்துக்களில் வந்துட்டு தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் வீடியோ பாருங்கள். இது வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாகவே பயன்படும். அதாவது இலக்கணம் வந்துட்டு நல்லா கம்பல்சரி நம்மளால் படிச்சுக்க முடியும். நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் இருக்குது, நான் வந்துட்டு இலக்கணம் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு புரியலைன்னா கம்பல்சரி கேட்கலாம். நான் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் தான் பண்ணியிருக்கேன், தமிழ் தான் வந்துட்டு நான் கம்பல்சரி நீங்கள் நான் எம்ஏ பிஎட்டு, நீங்கள் வந்து கம்பல்சரி கேட்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கேளுங்க, நான் சொல்கிறேன். அதே மாதிரி கமெண்ட்லேயே வந்துட்டு தனிப்பட்ட உங்களுக்கு யாருக்காவது வந்து தமிழ் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். எந்த எது வந்து புரியல அப்படிங்கிறத வந்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து தமிழ் சுத்தமாக வரலைனாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அதுக்காக வேண்டிய தனியாக எ எது வராமல் இருக்கோ அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதுக்காக வேண்டி வந்துட்டு தனியாக வந்துட்டு நான் வீடியோ வந்துட்டு போடுறேன். ஏன்னா வந்து இந்த ப்ராப்ளம் வந்து என் தம்பி பையனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னா எல்லா சப்ஜெக்ட்டும் நல்லா படிப்பான். ஆனால் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வராது. அவனுக்கு கொண்டு வர்றதுக்கே நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.